ஒரு சில பேரை பார்த்தா அவங்க கூட வாழ்ந்தா நல்லா இருக்கும்னு தோணும். ஆனா யாராவது ஒருத்தர்கிட்ட தான் அவங்க இல்லைன்னா வாழவே முடியாதுன்னு தோணும்.
செந்தாழினி என் லைஃபோட ஃபர்ஸ்ட் ஒன் சைட் லவ்.
நான் அவரை பார்த்ததே இல்லை.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அடுத்த வாரம் முதல் நுகர்வோர் எவ்வித தட்டுப்பாடுமின்றி உப்பினை கொள்வனவு செய்து கொள்ள முடியும் என அறிவிப்பு. நிறைவுகான் மருத்துவ ஊழியர்களின் சங்கத்தினரால் இன்று காலை முன்னெடுக்க திட்டமிட்டிருந்த தொழிற்சங்க நடவடிக்கை கைவிடப்பட்டுள்ளது. இந்த ஆண்டுக்கான உத்தேச மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான பொதுமக்களின் கருத்துக்களை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கைகள் நாளை முதல் ஆரம்பம். பெங்களூரில் பெய்து வரும் மழை வெள்ளத்தினால் இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஐந்தாக அதிகரிப்பு. அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். அடுத்த வாரம் முதல் நுகர்வோர் எவ்வித தட்டுப்பாடுமின்றி உப்பினை கொள்வனவு செய்து கொள்ள முடியும் என வர்த்தகம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சு தெரிவிக்கின்றது.
අපි ලුණු ආනයනය කරන්න තීන්දුවක් ගත්තා කැබිනට් එකේ.
உப்புக்கு நிலவும் தட்டுப்பாட்டுக்கான தீர்வினை பெற்றுக் கொடுப்பதற்கான தீர்மானம் அமைச்சரவையினால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அமைச்சரவையின் அனுமதிக்கமைய உப்பினை இறக்குமதி செய்வதற்கான அனுமதி உப்பு இறக்குமதியாளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. உப்பு நாட்டுக்கு வர ஆரம்பித்துள்ளது. இன்று காலை முதல் நுகர்வோர் உப்பினை தட்டுப்பாடு இன்றி பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்த வாரம் முதல் நுகர்வோர் எந்தவித தட்டுப்பாடுமின்றி உப்பினை கொள்வனவு செய்து கொள்ள முடியும். ஆகவே யாரும் அச்சம் கொள்ள தேவையில்லை.
ලුණු නෑ කියලා ගෙදර පැකට් දහය දොළහ ගිහින් තියාගන්න ඕනේ නෑ.
அரசாங்கத்தினால் இறக்குமதி செய்யப்படும் உப்பின் ஒரு தொகுதி இன்று பிற்பகலுக்குள் நாட்டை வந்தடையும் என வர்த்தகம், வணிகம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இவ்வாறு இறக்குமதி செய்யப்படும் உப்பின் அளவு மூவாயிரம் மெட்ரிக் டன்களாகும்.
நிறைவுகான் மருத்துவ ஊழியர்களின் சங்கத்தினால் இன்று காலை முன்னெடுக்க திட்டமிட்டிருந்த தொழிற்சங்க நடவடிக்கை கைவிடப்பட்டுள்ளது. சுகாதார மற்றும் ஊடகத்துறை பதில் அமைச்சர் டாக்டர் ஹன்சக விஜயமுடியுடனான கலந்துரையாடலை தொடர்ந்தே இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
சுகாதார மற்றும் சுதேச மருத்துவ அமைச்சில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. நிறைவு கான் மருத்துவ ஊழியர்களின் சேவையில் உள்ள பல சிக்கல்கள் உடனடியாக தீர்க்கப்படும் என்று டாக்டர் ஹன்சக விஜயமுனி தெரிவித்துள்ளார். மருந்தாளர்கள், கதிரியக்க தொழில்நுட்ப நிபுணர்கள், மருத்துவ ஆய்வக தொழில்நுட்ப நிபுணர்கள், பிசியோதெரபிஸ்டுகள் உள்ளிட்ட அனைத்து துறைகளையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் தொழிற்சங்க பிரதிநிதிகள் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றிருந்தனர்.
இந்த ஆண்டுக்கான உத்தேச மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான பொதுமக்களின் கருத்துக்களை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கைகள் நாளை ஆரம்பமாக உள்ளன. அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி வரை மாகாண மட்டத்தில் பொதுமக்களின் கருத்துக்களை பெற்றுக்கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான பொதுமக்களின் கருத்துக்களை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கைகள் நாளை சப்ரகமுவ மாகாணத்தில் உள்ள ரத்னபுரி மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இடம்பெறவுள்ளது. இந்த விடயம் தொடர்பான மேலதிக தகவல்களை பூஜ்ஜியம் ஏழு ஆறு மூன்று இரண்டு இரண்டு நான்கு ஆறு ஒன்று பூஜ்ஜியம் என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ள முடியும் என பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவின் தகவல் தொடர்பாடல் அதிகாரி ஜெயனா தேரு தெரிவிக்கின்றார். மின்சார கட்டணங்களை பதினெட்டு தசம் மூன்று வீதத்தினால் அதிகரிக்க இலங்கை மின்சார சபை யோசனை முன்மொழிந்துள்ளது.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ப சத்தியலிங்கம் நேற்றைய பாராளுமன்ற அமர்வில் இவ்வாறான கருத்துக்களை முன்வைத்திருந்தார்.
நாங்கள் எங்களுடைய பிரச்சனையை பேசும்போது அது இனவாதமாக காட்டப்படுகிறது. நாங்கள் காணாமல் போனவர்களை தேடும் போது அது இனவாதமாக காட்டப்படுகிறது. பதினாறு ஆண்டுகளுக்கு முதல் நடந்த யுத்தத்திலே ஆயிரக்கணக்கானவர் கொல்லப்பட்டதை நினைவு கூறும் போது அது இங்கு இனவாதமாக காணப்படுகிறது. இப்போது இருக்கின்ற என்பிபி அல்ல ஜேவிபி என்ற இந்த அரசாங்கம் எங்களைப் போல பல கஷ்டங்களுக்கு ஊடாக வந்த நீங்கள் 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 மற்றவர்களுடைய துன்பதுயரங்களை அறியக்கூடிய அந்த திறன் உங்களுக்கு இருக்கின்றது. நீங்களும் அதே பிழையை தொடர விரும்புவீர்களாக இருந்தால் கட்சி அரசியல், வாக்கரசியல் எல்லாத்தையும் விடுங்கள். இது எங்களுடைய நாடு. இங்கிருக்கின்ற வாழுகின்ற மக்கள் எல்லோரும் சமனாக நடத்தப்பட வேண்டும். அதற்காகத்தான் இந்த போராட்டம் நடைபெற்றது. நாங்கள் இலங்கையர்களாக, பொருளாதாரத்திலே மேம்பட்டவர்களாக இந்த நாட்டிலே வாழ வேண்டுமாக இருந்தால், நீங்களும் புறந்தள்வீர்களாக இருந்தால், நீங்களும் இதை இனவாதமாக பார்ப்பீர்களாக இருந்தால், இந்த நாடு ஒரு நாளும் இந்த நாடு ஒரு நாளும் ஒரு அடியேனும் முன்னோக்கி செல்ல முடியாது என்பதை.
Honorable P. Sathiyalingam, can you please wind up?
உலக வங்கியின் பிரதிநிதிகளுக்கும் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபனுக்கும் இடையிலான கலந்துரையாடல் நேற்று இடம்பெற்றுள்ளது.
கைத்தொழில் வலயமாக பிரேரிக்கப்பட்ட பகுதியில் எதிர்கால முதலீடு அச்சுவேலி கைத்தொழில் பேட்டையின் அபிவிருத்தி தொடர்பாகவும் அதற்கான தொழில் வாய்ப்புகளுக்கான தேவைப்பாடுகள் தொடர்பாகவும் உலக வங்கியின் குழுவினருக்கு யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் விளக்கமளித்துள்ளார். விவசாயம், மீன்பிடி, கைத்தொழில் போன்ற துறைகளின் தற்போதைய நிலவரங்களும் வாழ்வாதாரத்துறைக்கான தேவைப்பாடுகளும் உள்ளூர் உற்பத்திகளுக்கான ஏற்றுமதி சந்தை வாய்ப்புகள் தொடர்பாக மாவட்ட செயலாளர் விளக்கமளித்தார். மேலும் யாழ்ப்பாண மாவட்டத்துக்கான சுற்றுலாத்துறை அபிவிருத்தி தொடர்பிலும் விசேடமாக யாழ்ப்பாண கோட்டை மற்றும் பழைய கச்சேரியினை புனரமைத்து மரபுரிமை சுற்றுலா அபிவிருத்தியினை மேம்படுத்துவதற்கான அவசியம் தொடர்பிலும் அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். அத்துடன் பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கான நிலையான வாழ்வாதார அபிவிருத்தி தொடர்பான கோரிக்கைகளும் தெல்லிப்பழை காங்கேசன்துறையில் முன்னூற்றி ஐம்பத்தொரு ஏக்கரில் கைத்தொழில் வலயமாக பிரேரிக்கப்பட்ட பகுதியில் எதிர்கால முதலீடு மற்றும் அச்சுவேலி கைத்தொழில் பேட்டையின் அபிவிருத்தி தொடர்பாகவும் அதற்கான தொழில் வாய்ப்புகளுக்கான தேவைப்பாடுகள் தொடர்பாகவும் உலக வங்கியின் குழுவினருக்கு யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் விளக்கமளித்துள்ளார். தனியார் துறைகளின் அபிவிருத்தி மூலம் இளைஞர் யுவதிகளுக்கான வேலை வாய்ப்புகளை வழங்க முடியும் எனவும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். அதற்கான தனியார் துறைகளின் முதலீடுகளுக்கான தேவைப்பாடுகள் மற்றும் வசதி வாய்ப்புகள் தொடர்பாகவும் பலாலி சர்வதேச விமான நிலையத்தினை சர்வதேச தரத்துக்கு உயர்த்த வேண்டிய தேவைப்பாடுகள் மற்றும் காங்கேசன்துறை துறைமுக அபிவிருத்தியின் அவசியம் தொடர்பாகவும் உலக வங்கியின் குழுவினருக்கு யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் விளக்கமளித்துள்ளார். பெங்களூரில் பெய்து வரும் மழை வெள்ளத்தினால் இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஐந்தாக அதிகரிப்பு. இந்திய எழுத்தாளர் பானு முஷ்டாக் சர்வதேச புக்கர் விருதினை வென்றுள்ளார். காசாவுக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளை அனுமதிக்குமாறு பரிசுத்த பாப்பரசர் கோரிக்கை. இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. இந்தியாவின் பெங்களூருவில் கனமழை மற்றும் வெள்ளத்தினால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை ஐந்தாக அதிகரித்துள்ளது. கனமழை மற்றும் வெள்ளத்தினால் நூற்றுக்கணக்கான வீடுகள் நீரில் மூழ்கியுள்ளன. இந்திய வானிலை ஆய்வு மையத்தினால் பெங்களூருக்கு இன்றும் கனமழை தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் பெங்களூருவில் எதிர்வரும் இருபத்தைந்தாம் தேதி வரை கனமழைக்கான செம்மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
Of the International Booker Prize twenty twenty-five is Heart Lamp by Banu Mushtaq, translated by Deepa Bhasthi.
இந்திய எழுத்தாளரும் வழக்கறிஞரும் சமூக ஆர்வலருமான பானு முஷ்டாக் சர்வதேச புக்கர் விருதை வென்றுள்ளார். ஹார்ட் லேம்ப் எனும் சிறுகதை தொகுப்புக்காக பானு முஷ்டாக் இந்த உயரிய விருதினை வென்றுள்ளார். கன்னட மொழி நூலொன்றுக்காக சர்வதேச புக்கர் விருது வழங்கப்பட்ட முதலாவது சந்தர்ப்பம் இதுவாகும். ஹார்ட் லேம்ப் சிறுகதை தொகுப்பானது தென்னிந்திய இஸ்லாமிய மதத்தைச் சேர்ந்த பெண்களின் இன்னல்களை பதிவு செய்யும் நோக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரையிலான முப்பது ஆண்டுகால பகுதியில் எழுதப்பட்டதாகும். மொழிபெயர்ப்பு இலக்கியங்களுக்கு வழங்கப்படும் உயரிய விருதுகளில் ஒன்றான சர்வதேச புகர் விருது இலக்கியத்துக்கான நோபல் பரிசுக்கு அடுத்து வழங்கப்படும் உயரிய விருதாக கருதப்படுகின்றது. காசாவுக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளை அனுமதிக்குமாறு பரிசுத்த பாப்பரசர் பதினான்காம் லியோ கோரிக்கை விடுத்துள்ளார். காசாவின் தற்போதைய நிலைமை மிகவும் கவலை அளிப்பதாக தெரிவித்துள்ள பரிசுத்த பாப்பரசர் போரை நிறைவுக்கு கொண்டு வருமாறு மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். காசாவுக்கான மனிதாபிமான உதவிகளை ஏற்றிய லாரிகள் பதினோரு வார முடக்கத்துக்கு பின்னர் எல்லைகளை கடக்க ஆரம்பித்துள்ள போதிலும் மக்களுக்கான எந்தவொரு உதவிப் பொருட்களும் விநியோகிக்கப்படவில்லை என ஐக்கிய நாடுகள் சபை தொடர்ந்து தெரிவித்து வருகின்றது.
Dear brothers and sisters, I am happy to be with you in this, the first general audience of my pontificate.
இந்த நிலையில் மனிதாபிமான உதவிகளை அனுமதிப்பதற்கு இஸ்ரேலுடன் ஐக்கிய அரபு ராச்சியம் ஒப்பந்தம் ஒன்றை எட்டியுள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஐக்கிய அரபு ராச்சிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆகியோருக்கிடையில் இடம்பெற்ற தொலைபேசி கலந்துரையாடலின் போது இதற்கான இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இந்த ஒப்பந்தம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ள முறைமை தொடர்பில் அறிவிக்கப்படவில்லை. உள்நாட்டு மற்றும் சர்வதேச அரசியல் அழுத்தங்களின் ஊடாகவே இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு முன்னெடுக்கும் தாக்குதல்களை நிறுத்த இயலும் என அந்நாட்டின் முன்னாள் பிரதமர் ஒருவர் தெரிவித்துள்ளார். மேலும் இஸ்ரேலுடனான தமது வர்த்தக ஒப்பந்தத்தை மறுபரிசீலனை செய்ய உள்ளதாகவும் ஐரோப்பிய ஒன்றிய வெளியுறவுத்துறை கொள்கை தலைவர் காஜா கல்லாஸ் தெரிவித்துள்ளார். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.